அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஏன்னா ஒரு பத்திரிக்கை அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சக்ஸஸ் மீட்டா இல்லை ஒரு நன்றி அறிவித்தல் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரோ சொல்லும் போதே சொன்னார் நன்றி அறிவித்தல், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. ஏன்னா சக்ஸஸாக இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம், நான் எல்லா படம் பண்ணும்போதுமே இது வந்து ஒரு ஒரு இந்த எல்லாமே எல்லாருமே சக்ஸஸான ஒரு படம் பண்ணணுங்கிறத ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ வந்து ஒரு ஒரு எண்பது சதவீதம் ரிவ்யூ வந்து பயங்கரமாக அழுதுட்டேன், தேட்டர்லேருந்து வரும்போது அழுதுட்டேன்னு சொல்லி வந்துச்சு. சின்ன சில சில விஷயங்கள் வந்து அது என்ன சொல்கிறேன்னா இது எனக்கு கனெக்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த படத்துக்கு போயிருந்தான். அவனோட லவ் பண்ணுற பொண்ணோட தான் படத்துக்கு போயிருந்தான். எனக்கு தெரியும், அவன் வந்து பர்சனலாக தெரிஞ்ச ஒருத்தன். அவன் ரொம்ப லவ்லலாம் பயங்கரமான ஒரு ஆளாச்சு, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறவன். அதாவது எந்த ஒரு லவ்வுக்காக எவ்வளோ எவ்வளோ வேணாலும் பண்ணலாங்கிற அளவுக்கான ஒரு பையன். ஸோ படத்தில் ஒரு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு ஒரு இன்டர்வல் பிளாக் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து என்ன இவ்வளோ லேகாக இருக்குது, மொக்கையாக இருக்கே, வா போயிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. திருப்பி அவர் வந்து ரெண்டாவது நாள் தனியாக போய் பார்க்குறாப்புல. நான் கேட்டேன் என்னாச்சுன்னு கேட்டேன். இல்லை நான் கன்ஃபார்மாக அழுதுருப்பேன், அழுதா வந்து இவ இவ இப்போ புது லவ் வருது, இந்த பொண்ணு வந்து நீ பழைய லவ்னு நினச்சி தான் அழுகிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இதுக்கு என்ன ரீசன் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு காமெடியாவோ இல்லை, ஏன்னா இது வந்து கனெக்ட் ஆகக்கூடிய படம். இப்போ நீங்கள் ஒரு பட ஒரு படத்தில் வந்து ஒரு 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 ஃபார்முலா இருக்கும், ஒரு ஒரு கேரக்டர்ஸ் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுவாங்க, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது எப்படிங்கிறது தான் ஒரு ஒரு படமாக இருக்கும் நார்மலாக. ஆனால் இந்த படம் அப்படி இல்லை, இது ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு படம். இது இந்த படத்தில் வந்து மாட்டிக்கிட்டவங்க இருக்காங்க சிலவங்க, அவங்களோட பர்சனல் லைஃப்பில் அவங்களோட லவ் பண்ண ஒரு விஷயத்தில் வந்து சின்ன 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 விஷயங்களில் மாட்டிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா. அதாவது அவங்களுக்கு இந்த படம் வந்து அவங்க பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணும்போதோ இல்லை வந்து நிறையா பேர் வந்து அழுதுட்டு அழு அழு நான் கிளைமேக்ஸ்லாம் அழுதுட்டேன்னு சொல்லும் இதை பார்க்கும்போது அப்போ தான் நினச்சேன் இந்த படம் உண்மையான சக்ஸஸான ஒரு படம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஒரு படம் பண்ணும்போது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினச்சி தான் பண்ணுறோம். பட் சில சில படங்கள் வந்து ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருப்பாங்க, லவ் பண்ணுறவங்களுக்கு தான். லவ்வே பண்ணாதவங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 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 மெசேஜ் இருக்கும். அந்த ஒரு அந்த ஹீரோ வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாப்புல. அனுப்பின மெசேஜ் வந்து அவங்க ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ப்ளூ டிக் வந்திருக்கும், வாட்ஸ்அப்பில் வந்து ப்ளூ டிக் வந்துடும். ஆனால் அந்த ப்ளூ டிக் வந்ததுக்கப்புறம் இவர் வந்து ஏன் வெயிட் பண்ணுவார், இன்னும் ஏன் நமக்கு ரிப்ளை பண்ணலன்னு. ஆனால் ஆன்லைனில் இருக்கும், திருப்பி போயிடுவாங்க. அப்போ வந்து மியூசிக்கலாக நான் ஒன்று ப்ளே பண்ணியிருப்பேன், வேறு டைலாக்ஸ் எதுவுமே இருக்காது, வெறும் ரியாக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிற இந்த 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 ரியாக்ஷனை யாரால் புரிஞ்சுக்கிற முடியும்னா, இவ என்ன பண்ணிட்டா, வந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணலையே, எதுக்கு பண்ணல, ஒருவேளை வேறு யார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாளோ, ஏன்னா ஆன்லைன் வந்துட்டு வேற போகிறா, டைப்பிங் வருது, ஸோ ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு உளவியல் ரீதியாக ஒருத்தன் பாதிக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த அந்த சீன் புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓவரால் இந்த படமை பார்க்கும்போது வந்து இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, மெஜாரிட்டி ஒரு ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. பட் பிடிக்கலன்னு சொன்ன ரெண்டு மூணு பேர் லவ் பண்ணலன்னு எனக்கே தெரியும். ஏன்னா அவங்களே சொன்னாங்க எங்களுக்கு இது வந்து என்னன்னு தெரியலன்னு. அது அதுக்காக நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்த படம் ஓவரால் இந்த படத்தில் நான் இருந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப சில சில மியூசிக்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த கத்தி எடுத்துகிட்டு அவர் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக கஜ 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 கஜன்னு வாசிக்காமல் ரொம்ப சிம்பிளாக ஒரு பிசிகாட்டோ ஸ்ட்ரிங்ஸ் மட்டும் வச்சுட்டு ப்ளே பண்ணால் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ அதெல்லாம் ஒர்க் அவுட் இருக்குது. தேட்டரில் வந்து எல்லாரும் அதை பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த இடம்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பத்திரிகை நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்த்தீங்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட பர்சனல் அனுபவமாகவே எழுதுனாங்க. ரிவ்யூ பண்ணும்போதே எங்களுக்கு இது நடந்துச்சுன்னு சொல்லி எழுதுனாங்க. சிலர் ரிவ்யூ பண்ணும்போதே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அது எல்லா படத்துக்கும் அமைஞ்சிராது. ஒரு கமர்ஷியல் படமோ இல்லை ஒரு ஒரு ட்ராமா பண்ணுற படங்கள்லையோ அது அமைஞ்சிராது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ட்ராமாவாக தான் இருக்கும் அது. ஏன்னா நம்ம நம்மளோட டார்கெட்டே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவனை சிரிக்க வைக்கணும், இந்த இடத்துல அழ வைக்கணும், இந்த இடத்துல பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கணுங்கிறது ஒரு இருக்கும். ஆனால் இந்த படம் ஒரு அனுபவம் தான் இது இது ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி படங்களில் நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த படத்தோட வெற்றி அப்படிங்கிறது வந்து ரஞ்சித் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நம்புறேன். இப்போயே அவருக்கு கொஞ்சம் நிறைய படங்கள் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா அவர் நிறைய பேர் எனக்கே ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க அவரை வச்சு பண்ணுறோன்னு. ஸோ அவர் மேன்மேலும் வேறு ஒரு இடத்துக்கு போகணும். ஏன்னா ரஞ்சித்தோட கதைகள் நான் நிறைய கேட்டிருக்கேன். அவரோட கதைகள் வந்து வெறும் ஒரு உளவியல் ரீதியான கதைகள் மட்டும் இல்லை, கமர்ஷியல் ரீதியாகவும் பெரிய பெரிய படங்கள் இருக்குது. ஸோ அவர் கண்டினியூஸாக பண்ணணும்னு நம்புறேன். Harish Kalyan எனக்கு தெரிஞ்சு அவரை வந்து நிறைய பேர் இந்த படத்தில் வந்து நிறைய ரிவ்யூலையும் சரி நிறைய பேர் எழுதுனதுலையும் சரி சொல்லியிருக்காங்க. என்னென்னா அவர் அவரோட அவரோட நடிப்பு வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவர் வழக்கமாக இருந்ததில் வந்து ஒரு ஒரு சாக்லேட் ஹீரோ அப்படிங்கிறத தாண்டி அவர் அவரோட எக்ஸ்பிரஷன் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவரும் மேன்மேலும் வேறு ஒரு இடத்துக்கு போகணும். ஷில்பா அவங்களோட ஆக்டிங் பற்றி எல்லாருமே சொன்னாங்க. என்னென்னா நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லவ் பண்ணுற பொண்ணு எல்லாருமே இந்த உலகத்தில் வந்து பயங்கர அழகாக பயங்கரமாக செம்மையாக என்ன சொல்கிறது, உலகத்தில் வந்து நம்ம பிளாஸ்டிக்கை காமிப்போம்ல, அது இல்லை, ஒரு யதார்த்தம் அவங்ககிட்ட இருக்குது. ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க இந்த படம். ரொம்ப யதார்த்தமாக அவங்க பண்ணியிருக்கிறதா இந்த படத்தோட அவங்களுக்கு அவங்களோட ப்ளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் இருக்கிற மற்ற டெக்னிக்கலாக சரி ஆர்டிஸ்டாக இருந்த எல்லாருமே ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சக்ஸஸ் மீட்டில் இது நான் மீட் பேசுறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோன்னு ஃபஸ்ட்லேயே சொல்கிறத விட நீங்கள் பார்த்த ஒரு படம் இது ஒரு அனுபவம் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட வாழ்க்கையிலையும் இது ஒரு அனுபவம் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணதுங்கிறது. ஸோ நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் தொடர்ந்து ரஞ்சித் கூட நான் ஒர்க் பண்ண நினைக்கிறேன். இந்த படத்தில் உள்ள டெக்னீஷியன்ஸ் கவின் எல்லாருக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன தான் நீங்கள் வந்து எமோஷன் எல்லாமே இருந்தாலும் அதை வந்து படம் நீங்கள் பார்க்க வைக்கணும், பரவாயில்ல ஷார்ட்டாக நல்லா இருக்குது, ஏதோ வித்தியாசமான படம் பார்த்துட்டு இருக்கோங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கணும். ஸோ டெக்னிக்கலாக பவன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த இந்த என் எனக்கு மியூசிக்கலாக சொல்கிறேன், எனக்கு மியூசிக்கலாக எனக்கு எனக்கு என் கூட ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே நான் இந்த டைமில் thank பண்ணிக்கிறேன். முக்கியமாக பத்திரிகையாளர்கள் அனைவருக்குமே நான் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் நல்லாவே எழுதிட்டு இருக்கீங்க. ஸோ thank பண்ணிக்கிறேன். மொத்தத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you, thank you so much.